நம்ம சேனலை பற்றி இன்னும் தெரியாமல் இருக்கிறவங்க கங்கை ஹெர்பல் கிச்சனை சர்ச் பண்ணிட்டு like, share, comment and subscribe பண்ணிக்கோங்க. மறக்காம பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க, so that you get notified.
Hi viewers, வணக்கம். Welcome to Gangai herbal kitchen. இன்றைக்கி சூப்பரான ஒரு சொரக்காய் கூட்டுங்க. நாட்டு சொரக்காய், நல்லா அடியில் நல்லா குண்டாக இருக்கும் பாருங்கள், அந்த மாதிரி சொரக்காய் வாங்கிக்கோங்க, ரொம்ப நல்லது. அதாவது சளி தொல்லை, வீசிங் ப்ராப்ளம் இருக்கிறவங்க மட்டும் எடுத்துக்க வேண்டாம், மற்றவங்க எடுத்துக்கலாம். சொரக்காவை நல்லா பொடி பொடியாக தோல் எடுத்துகிட்டு கட் பண்ணி வச்சுக்கோங்க. துவரம்பருப்பு வேக வச்சு வச்சுக்கோங்க. சில பேர் பாசிப்பருப்பு போடுறாங்க, அது அவங்கவுங்களோட சௌரியம். கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி கடுகு ஜீரகம் போட்டுட்டு ரெண்டே ரெண்டு பச்சை மிளகா இல்லை காஞ்ச மிளகா ரெண்டாக கிள்ளி போட்டுட்டு ஜீரகமும் போட்டுருங்க, பெருங்காயம் போட்டுருங்க, வெங்காயம் சின்ன வெங்காயம் இல்லை பெரிய வெங்காயம் ஒரே ஒரு தக்காளி கட் பண்ணி போட்டு நல்லா வதக்கிடுங்க. உப்பு சேர்த்துருங்க, மஞ்சள் பொடி சேர்த்துருங்க. அப்புறம் நீங்கள் நறுக்கி வச்சுருக்க சொரக்காயை சேர்த்துருங்க. நான் ஒரு அந்த குட்டி சொரக்காயாக ஒன்று இருந்தது, அதை அப்படியே ஃபுல்லாக கட் பண்ணிட்டேன். ஏன்னா இது சாதத்துக்கும் இதுதான், சப்பாத்திக்கும் இதுதான், அதனால தான். வதக்கிடுங்க. வதக்கிட்டு சொரக்காயை நல்லா வதக்கிட்டு அதில் வந்து சாம்பார் பொடி சேர்த்துக்கோங்க, தனியாத்தூள் சேர்த்துக்கோங்க. மஞ்சள் பொடி முதல்ல சேர்த்துட்டிங்கன்னா இப்போ தேவை கிடையாது. சப்பாத்தி போட்டுட்டு இருக்கிறேன், அதான் வேறு ஒன்றும் இல்லை. திருப்பி திருப்பி போடணும் இல்லையா, இல்லைன்னா ஒரே பக்கம் தீஞ்ச மாதிரி ஆகிடும். வதக்கிட்டு நம்ம தொட்டு பாருங்கள், உப்பும் சேர்த்துருங்க. வதக்கும் போதே சேர்த்துட்டு தொட்டு பாருங்கள், இல்லை வாயில் போட்டு பாருங்கள். போட்டு பார்த்துட்டு வேக வச்சிருக்க துவரம்பருப்பை சேர்த்து ஒரு கொதி விட்டு இறக்கிட்டிங்கன்னா சூப்பரான சொரக்காய் கூட்டு ரெடி ஆகிடும். இது வந்து நேற்று ஆசைக்கு பலாப்பழம் வாங்கி சாப்பிட்டோமா, அந்த ஒரு 10-15 கொட்டை இருக்கும். அதை என்ன பண்ணேன், கொஞ்சமாக வேக வச்சுட்டு இதில் சேர்த்துட்டேன். அதான் பலாக்கொட்டையை சேர்த்துருக்கேன். சரி இருக்குது, அதே எதுக்கு வேஸ்ட் பண்ணுவானேன்னு சொல்லி இதில் சேர்த்துட்டேன். அவ்வளோதாங்க. இறக்கிட்டிங்கன்னா சூப்பரான சொரக்காய் கூட்டு ரெடி ஆகிடும். இது கூட நீங்கள் என்ன பண்ணலாம், வேர்க்கடலை கூட லாஸ்ட்டாக பொடிச்சு போட்டுக்கலாம். நான் இன்றைக்கி போடலை. அப்படி இல்லைன்னா என்கிட்ட இன்னைக்கு கொத்தமல்லி தழை இல்லை, இன்றைக்கி தான் காய்கறி போய் வாங்கிட்டு வர போகணும். அதனால் பொடி பொடியாக கொத்தமல்லி தழை நறுக்கி ஒரு கட்டு இருக்குல்ல, அதில் பாதி போட்டால் கூட போதும், சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இதான் சொரக்காய் கூட்டு. இந்த கத்திரிக்காய் பாருங்களேன், சூப்பராக தெரியுதா? முழுசு முழுசா அப்படியே ரெண்டாக கீணிக்கோங்க. கீணிட்டு நாலாக பொழந்துருங்க, அரிய வேண்டாம். பொழந்துட்டு சின்ன வெங்காயம் என்கிட்ட இல்லை, அதனால் சின்ன வெங்காயம் போடல. எண்ணெய் ஊற்றி கடுகு போட்டு ஜீரகம் போட்டுட்டு கருவேப்பிலை போட்டுட்டு பெருங்காயம் போட்டு மஞ்சள் பொடி போட்டு தாளிச்சிட்டு நீங்கள் என்ன வெங்காயம் சின்ன வெங்காயமாக பெரிய வெங்காயமாக சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு பூண்டு சேர்த்துக்கோங்க. பூண்டு எவ்வளோ வேணாலும் சேர்த்துக்கோங்க. நான் ஒரு 2 கட்டி பூண்டு சேர்த்துருக்கேன், ஆனால் அதில் இருக்கிற இடமே தெரியல. பூண்டு சேர்த்து நல்லா வதக்கிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் நறுக்கி வச்சுருக்கிற கத்திரிக்காய் சேர்த்துட்டு மிளகாய் தூள், சாம்பார் தூள் வச்சுருக்கீங்க இல்லையா வீட்டில், அது தனியாத்தூள், மஞ்சள் பொடி சேர்த்துக்கோங்க. உப்பு தூள் உப்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா அப்படியே மூடி மூடி வச்சு சிம்மில் வச்சு ஃப்ரை பண்ணி விடுங்க. கடைசியாக ஒரு ஸ்பூன் நல்லெண்ணெய் விட்டுட்டு அப்படியே மூடி அடுப்பை ஆஃப் பண்ணிவிடுங்க. கருவேப்பிலை கொத்தமல்லி தழை போட்டுக்கோங்க. என்கிட்ட நீ கருவேப்பிலை தான் இருந்தது, அதனால் கருவேப்பிலை மட்டும் போட்டிருக்கேன். கொத்தமல்லி தழை இல்லை, அதனால் நான் போடலை. சரிங்களா? அதாங்க இந்த மாதிரி கத்திரிக்காய் இந்த மாதிரி பொரியல் பண்ணி பாருங்கள். குட்டி குட்டி கத்திரிக்காயாக இருந்தால் இன்னும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ஓகேங்களா? அந்த குட்டி கத்திரிக்காய் இருந்து தான் கொஞ்சமாக எடுத்து வச்சுட்டு பொரியல் அன்னைக்கு வத்த குழம்பு வச்சுட்டேன்னா இதில் ஒரு 4 எடுத்து வச்சுருந்தேன். இதோட கூட நம்ம வீட்டில் எப்பயுமே வழக்கம் போல் சொல்கிறது தான், புதினா துவையல், கருவேப்பிலை துவையல், கொத்தமல்லி துவையல் எல்லாமே இருக்கும். நெல்லிக்காய் இதுவும் இருக்கும். அதனால் மோரோட விட்டுட்டேன் இன்றைக்கி. இவ்வளோதாங்க. இன்றைக்கி சப்பாத்தி போட்டுக்கிட்டே இருக்கேன்னா சப்பாத்தி, கத்திரிக்காய் வந்து அப்படியே பொரியல், முழு பொரியல், சுரக்காய் கூட்டு, புழுங்கல் அரிசி சாதம், சூப்பரான கருவேப்பிலை. இன்றைக்கி கருவேப்பிலையும் ஜீரகமும் அரைச்சி ஊற்றிட்டேன் மோரில் சிலிப்பிட்டு, சூப்பராக இருக்கும். அந்த இதை வந்து நீர் மோர் அவ்வளோ சூப்பரானதுங்க. அந்த வெயிலுக்கு அவ்வளோ நல்லதுங்க. அதாவது வெயிட் லாஸ் பண்ணுறவங்களேருந்து பிபி சுகர் இருக்கிறவங்க எல்லாருமே இந்த மோர் எடுத்துக்கலாம். அருமையான ஒரு பானம். அதாவது சிம்பிளாக எடுத்துக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா மோரை விட ஒரு சிறந்தது கிடையாதுங்க. ட்ரை பண்ணி பாருங்கள், அவ்வளோ நல்லதுங்க. எல்லாத்துக்குமே நல்லது. நல்லது செய்யக்கூடிய பாக்டீரியாக்கள் நிறைய இருக்குதுங்க. தண்ணிக்கு பதில் மோரை கொண்டு போயிருங்க, ஓகேங்களா? இல்லைனா நெல்லிக்காய் ஜூஸ். ஆனால் இந்த சளி தொல்லை, வீசிங் ப்ராப்ளம் இருக்கிறவங்க மட்டும் பார்த்து சாப்பிடுங்க, சரிங்களா? இதாங்க என்னைய சமையல். நம்ம சமையலை போய் செக் பண்ணி பாருங்கள். வேணுன்றவங்க செக் பண்ணி பார்த்துட்டு உங்களோட பதிவை பண்ணுங்கள். நம்ம சேனலை போய் பார்க்கலைன்னா ஒரு முறை விசிட் பண்ணி பார்த்துட்டு உங்களோட பதிவை எனக்கு பண்ணுங்கள், ஓகேங்களா? இது வரைக்கும் சப்போர்ட் கொடுத்த எல்லாருக்குமே நன்றிகள். பார்த்த உடனே இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அதோட கூட என்ன பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. எனக்கு ஒரு சின்ன சந்தோஷத்தை தரும். மீண்டும் மீண்டும் உங்களுக்கு ஆரோக்கியமான உணவுகளை போடணும், ஆரோக்கியமான பதிவுகளை போடணும் அப்படின்னு நினைப்பேன். இது ஒன்றும் பெரிய இது இல்லைங்க. நம்ம டே டு டே லைஃப்பில் நம்ம ஆரோக்கியத்துக்கு நம்ம சிம்பிளாக இயற்கை கொடுத்துருக்கிற வரம் தான். அதை வந்து பயன்படுத்தி யூட்டிலைஸ் பண்ணிக்கோங்க. எனக்கு தெரிஞ்சதை உங்களுக்கு சொல்கிறேன். எடுத்துக்கிறவங்க எடுத்துக்கோங்க, எடுத்துக்காதவங்க ஸ்கிப் பண்ணிட்டு போயிருங்க. வேற என்ன சொல்ல முடியும்? அதான் சொல்ல முடியும். இது நல்லதுன்னு சொல்ல முடியும், அவ்வளோதான். இது நெருப்பு தொட்டா சுடுன்னு சொல்லலாம். நான் தொட்டு தான் பார்ப்பேன் அப்படின்னு சில பேர் இருப்பாங்க இல்லைங்களா? அதை நம்ம ஒன்றுமே பண்ண முடியாது, ஓகேங்களா? நம்ம அவங்கவுங்க இஷ்டம், அது நம்ம சொல்ல தான் முடியுமே தவிர அவங்கவுங்க ஏற்றுக்கிறது ஏற்றுக்காது அவங்கவுங்களுடைய சௌரியம். அதனால் யாரையுமே நம்ம வந்து ஃபோர்ஸ் பண்ண முடியாது. நல்லது அப்படின்னு சொன்னால் எடுத்துக்கிறவங்க எடுத்துக்கிட்டோம், ஓகேங்களா? ஃபாலோ பண்ணி பாருங்கள், உங்களுக்கே ஒரு மாறுதல் தெரியும் உடல்நிலையில். அப்புறமே நீங்கள் வந்து பதிவு போடுங்க. சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிக்கோங்க. நன்றி.